ஒரே மாதிரி ரீல்ஸ் பண்றானுங்க போர் அடிக்குது ஆமா இவர ஓட்ட கொஞ்சமாவது மதிக்கிதா பாரு மா பசிதுமா டேய் அம்மா மேல துணி காய போட போயிருக்கா வந்துருவா இரு ஓகே மறுபடியும் அதே ரீல் என்னது பேர் எழுதி பக்கத்துல என்னது பேர் நானும் எழுதி வெச்சு நல்லா தான் பாடுற தேங்க்ஸ் பா டான்ஸ் கூட சூப்பரா ஆடுவா பாக்குறீங்களா அதெல்லாம் இருக்கட்டும் எக்ஸாம் முடிஞ்சு 2 வீக்ஸ் ஆகுது ரிப்போர்ட் கார்டு எங்கப்பா ஐயோ